அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல்லாயிரக்கணக்கான படைப்புகளை படைத்து எல்லா படைப்புகளிலும் இரண்டு இரண்டாக ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு இரவு பகலை போல, சூரியன் சந்திரனை போல, ஒரு ஆண் பெண்ணை போல அதே வரிசையில் வாழ்வை படைத்திருக்கிற அல்லாஹ் மரணத்தையும் படைத்திருக்கிறான். ஒரு ஹயாத்தை தந்திருக்கிற அல்லாஹ் மௌத்தையும் அதற்கு ஜோடியாக படைத்திருக்கிறார். உலகில் யாராலும் மறுக்க முடியாத மிக முக்கிய உண்மைகளில் ஒன்றாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற பொது நியதியாக அல்லாஹ் வழங்கி இருக்கிற அம்சம் இந்த மௌத். ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எந்த மரணத்தை கண்டு மிரண்டு ஓடுகிறீர்களோ, ஒரு வனவிலங்கை கண்டு அஞ்சு ஓடுவதைப் போல நீங்கள் எதை பார்த்து மிரண்டு ஓடுகிறீர்களோ, ஃபஇன்னஹு முலாகைக்கும், நிச்சயம் அது உங்களை வந்து சந்தித்தே தீரும். அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை அதுதான். நேரம் வருகிற போது எந்தவித அனுமதியும் இல்லாமல் முன்னறிவிப்பும் இல்லாமல் அது நம்மை வந்து அடைந்தே தீரும். மலக்குல் மௌத்தின் வருகை குறித்த நேரத்தில் நிகழும் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, பலம் பொருந்திய கோட்டைகளில் கொத்தளங்களில் நீங்கள் ஓடி ஒளிந்தாலும் சரி, நிச்சயம் அது வந்தடைந்தே தீரும். எனவே உலகில் வாழுகிற நாம் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகால உலக வாழ்வுக்காக ஏராளமான தயாரிப்புகள், மிக பெரும் மாளிகை போன்ற வானுயர்ந்த வீடுகள், நிறைய தொழிற்சாலைகள், கடைகள், வருமானங்களை பெருக்குவதற்காக, இன்ன பிற அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் என்றெல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதை போல நிறைய முயற்சிகளை செய்கிற நாம், முடிவில்லாத வாழ்வு மறுமை வாழ்வு. இத்தனை கோடி ஆண்டுகள் என்று யாராலும் கணித்து சொல்ல முடியாத அளவிற்கு மிக நீண்ட கால வாழ்வு மறுமை, கபரில் இருந்து துவங்குகிற வாழ்வு. இன்றைக்காவது நாம் அந்த வாழ்க்கையை குறித்து சிந்திக்கிறோமா? இப்ப உலகில் விசாலமான வீட்டை தேடுகிற நாம் கபரை விசாலப்படுத்துவதை குறித்து இன்றைக்காவது யோசித்திருக்கிறோமா? இப்ப இருளில் இருந்து தப்பிப்பதற்காக பல்வேறு வண்ண வண்ண மின்சார விளக்குகளை பயன்படுத்துகிற நாம் கபரின் இருளிலிருந்து தப்பிப்பதற்காக இப்ப ஒளி பொருந்திய கபராக நம் மன்னரை மாறுவதை குறித்து என்றைக்காவது யோசிக்கிறோமா? இப்ப நாம் செல்லவிருக்கிற கபர், மறுமை வரை தங்க போகிற கபர், சுவனத்து இன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிற இடமாக ஒரு சுவன பூஞ்சோலையாக மாற வேண்டும் என்பதை குறித்து நம்மில் எத்தனை பேர் சிந்திக்கிறோம்? நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, உண்மையில் நம்முடைய வாழ்வு குறுகிய கால வாழ்வு, ஒரு தற்காலிக வாழ்வு. ஆனாலும் உலகத்தின் மோகம், ஷைத்தானின் சூழ்ச்சி, நப்சின் தந்திரம் என்றெல்லாம் சொல்லி நம்மை இன்று வரை வயதானவர்களையும் கூட விட்டு வைக்காத அளவிற்கு மிக மோசமான ஒரு சதிவலையில் வீழ்ந்து கிடக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, உண்மையிலேயே சக்கராத்துடைய நிலை என்பது ஒரு உயிர் உலகை விட்டு பிரிகிற அந்த நேரம் மிக பெரும் ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு நேரம். அந்த நேரத்தில் இறை நினைவு வர வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், என் நாவில் கலிமாவை மொழிந்து நான் உலகை விட்டு பிரிய வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் நம்மில் எத்தனை பேர் சிந்திக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. இப்ப உள்ளபடி பார்த்தால் நம்மில் அநேகர்களின் வாழ்வு ஒருவித மறதி நிறைந்த வாழ்வு, அரபியில கஃப்லத் என்று சொல்லுவார்கள், பொடுபோக்கான வாழ்வு. குறிப்பாக மறுமை விஷயங்கள், இப்ப மரணம் தொடங்கி சுவன நரகம் வரை வருகிற மிக நீண்ட காலகட்டங்கள், மிக பெரும் ஆபத்தான சந்திக்கவிருக்கிற பள்ளத்தாக்குகள், இவைகளை குறித்தெல்லாம் மிக ஆழ்ந்த மறதியில இருந்து கொண்டிருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. உலமாக்கள் சொல்லுவார்கள், நாம் வேண்டுமானால் மௌத்தை மறந்து வாழலாம், ஆனால் மௌத்து ஒருவரையும் மறக்காது. இப்ப மௌத்தை பொறுத்தவரை, மரணத்தை பொறுத்தவரை அது எவரையும் மறப்பதில்லை கண்ணிமிக்கவர்களே. எந்த அளவுக்கு மறந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த ஜனாசாவை அடக்குகிறோம். இப்ப பெற்ற தாய் தந்தையை அடக்கிவிட்டு சில நாள் துக்கத்திற்கு பின்னால் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுகிறோம், மௌத்தை மறந்து விடுகிறோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை கபருக்குள் வைத்துவிட்டு சில நாட்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி திரும்பி விடுகிறோம். இப்ப மனைவி மக்கள், உற்றார் உறவுகள், அண்டை வீட்டார் எதிர் வீட்டார் என்று சொல்லி இப்ப நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் உட்பட பார்த்தவர்கள் பழகியவர்கள் ஒவ்வொருவராக அடுத்தடுத்து கொண்டு போய் கபர்களிலே வைக்கிறோம். ஆனாலும் படிப்பினை பெறுவதில்லை, இயல்பு நிலைக்கு மறந்து திரும்பி விடுகிறோம் கண்ணிமிக்கவர்களே. அது இந்த காலகட்டம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மின் இக்திராபி சாஅத்தி, கியாமத் நெருங்குகிறது என்பதற்கு பல்வேறு அடையாளங்களை சொன்ன நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியும் ஒரு அடையாளத்தை சொல்லுவார்கள். ஐ யல்ஹர மௌத்துல் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்கள் அதிகம் ஏற்படுவது, கியாமத் நெருங்கி வருகிறது என்பதன் அடையாளம் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா நம்ம விரிவாக சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு மறுமை நெருங்கி கொண்டிருக்கிற ஒரு சூழல், வாழ வேண்டிய வயதில் உள்ளவர்கள் எல்லாம் கூட திடீர் திடீர் மரணங்களை கேள்விப்படுகிறோம். நேற்று வரை பேசியவர்கள் பழகியவர்கள் ஜனாசாவாகி போகிறார்கள். இப்ப இரவு நீண்ட நேரம் வரை பேசி சிரித்து ஒன்றாக உணவு உண்டு படுக்கைக்கு போனதற்கு பின்னால் ஃபஜ்ரில் செய்தி வருகிறது, ஜனாசா இறந்து விட்டார் என்று சொல்லி. இப்ப ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ஒன்றாக தேநீர் அருந்தியவர்கள் சிறிது நேரத்தில் தகவல் வருகிறது, நெஞ்சு வலி இறந்து விட்டார் என்று சொல்லி. கண்ணிமிக்கவர்களே, ஒன்றுமில்லை, இறந்த ஜனாசாவை சந்தூக்கில் வைத்து தூக்கி கொண்டு போனவர்கள் மறுநாள் செய்தி வருகிறது, அவர்கள் ஜனாசாவாக சுமக்கப்பட்டார்கள் என்று. ஆக இப்படி வயது பாராமல் குறித்த நேர காலங்கள் இல்லாமல் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், திடுகூறாக வரலாம் என்கிற ஒரு சூழலில் நல்ல முஸ்லிம்களை பொறுத்தவரை வாழுகிற சொற்ப காலத்தில் குறுகிய கால வாழ்வில் மரண சிந்தனை நம்மில் அதிகம் வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, மரணத்திற்குரிய தயாரிப்புகளிலும் நிறைய நேர காலங்களை நாம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்று, மரணத்திற்குரிய தயாரிப்புகளில் நிறைய ஈடுபட வேண்டும், நிறைய நன்மைகளை செய்வது. இரண்டாவது, நம்மிடம் இருக்கிற தவறுகள் பாவங்கள் சீர்திருத்தம் செய்வதற்குண்டான முயற்சிகளிலே ஈடுபடுவது. மூன்றாவது, செய்திருக்கிற பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்தில் வருந்தி தௌபா செய்து மீளுவது. கண்ணிமிக்கவர்களே, இன்னுமில்ல, மலக்குல் மௌத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எவ்வளவு அசாதாரண சந்தர்ப்பங்களிலும் கூட அவர்கள் சர்வசாதாரணமாக வந்து விடுவார்கள். இந்த உரிய நேரம் வருகிற போது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் எழுதுவார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மிகச்சிறந்த அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் தனித்து அல்லாஹ்வை வணங்குவதில் அல்லாது இன்பம் அவர்களுக்கு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இப்ப ஒரு நாள் அல்லாஹ்வை வணங்குவதற்காகவே ஒரு தனி அறை, அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே நுழைய முடியாதபடி மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு. அந்த நாள் முழுக்க தனித்திருந்து அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ் முழுக்க அல்லாஹ்வை சிந்தனையில் அவனை வணங்குவது என்று சொல்லி ஒரு நாளை இபாதத்திற்காக ஒதுக்குவார்கள். இப்ப யாருமே உள்ள வர முடியாது. கதவெல்லாம் தாளிடப்பட்டதற்கு பின்னால் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பார்கள், ஒரு நபர் நின்று கொண்டிருப்பார். இப்ப ஆச்சரியத்தோடு கேட்பார்கள், இப்ப இன்னைக்கு யாரும் உள்ள வர்றதுக்கு அனுமதி இல்லை. இப்ப அரசு பணிகளோ ஆட்சி நிர்வாக பணிகளோ குடும்பம் சார்ந்த உறவுகளோ யாருக்கும் இன்றைக்கு அனுமதி இல்லை. நீங்கள் அனுமதி இல்லாமல் வந்திருக்கிறீர்களே, யார் என்று கேட்கிற போது வந்த நபர் சொல்லுவார், அன மல்லாயக குழு முழு, நான் யார் தெரியுமா? எந்த ஆட்சியாளரையும் கண்டு அஞ்சாதவன், எந்த அரசனையும் கண்டு அஞ்சாதவன் நான். வலா தம்னமின்வல் குசூர், எத்துணை பலம் பொருந்திய கோட்டைகளும் என்னை நுழைய விடாமல் தடுக்க முடியாது. எத்துணை பெரும் மாட மாளிகைகளும் சர்வசாதாரணமாக நான் நுழைந்து விடுவேன். வலா யக்பலு ரிஷ்வா, லஞ்சம் பல்வேறு காசு பணங்களை தந்து என்னை யாரும் விலை பேசிவிட முடியாது, இது வாங்கிட்டு நாளைக்கு வாங்க என்றெல்லாம் சொல்லி லஞ்சத்திற்கு வேலை இல்லை, நான் அதை ஏற்றுக்கொள்ளாதவன் என்றெல்லாம் அந்த நபர் சொல்லுவார். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் புரிந்து கொள்வார்கள், வந்திருப்ப ஒரு மனிதர் அல்ல, மலக்குல் மௌத் என்று சொல்லி. பொதுவாக நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இப்ப அவர்களுடைய அந்த ஆட்சி நிர்வாகம் இப்ப சொல்லுவார்கள், ஒவ்வொரு பணிகளுக்கும் ஒரு நாள் என்று அவர்கள் முறை வைத்திருப்பார்களாம், ஒரு தர்த்தீப் வைத்திருப்பார்களாம். குடிமக்களை சந்திப்பதற்கென்று ஒரு நாள், ஆட்சி நிர்வாகத்திற்கென்று ஒரு நாள், அல்லாஹ்வை வணங்குவதற்கென்று ஒரு நாள், குடும்பத்தை குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பதற்கென்று ஒரு நாள் என்று முறை வைத்து செய்யுகிற நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பித்து அல்லாஹ் குர்ஆனில் எப்படி குறிப்பிடுவான்? நிஅமல் அப்து, என் அடியார்களில் மிகச்சிறந்தவர் இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம், மிகச்சிறந்த என் நல்லடியார். இன்னஹு கான அவ்வாபா, எந்த சூழ்நிலையிலும் என்னை மாத்திரமே முன்னோக்கக்கூடியவர், வாழ்வில் எது வந்தாலும் என்னையே நோக்கக்கூடியவர் என்று அல்லாஹ் சொல்லுகிற புகழ்ந்து பேசுகிற நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்தை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதைத்தனி, இப்ப நீங்க என்கிட்ட வந்திருக்கிறீங்க, வலம் அஸ்தஇது பாது, இப்ப இதுவரை நான் மரண தயாரிப்புகள் சரியாக செய்யவில்லையே. அப்ப யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு இபாதத்துகளை செய்கிற, வணங்குவதற்கென்றே தனி ஒரு நாளை ஒதுக்கி இபாதத்துகளில் திளைத்திருக்கிற நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க, இதுவரை நான் மரண தயாரிப்புகள் முறையாக செய்யவில்லையே, நல்ல முறையில் தயாரிப்புகள் நிறைவடையவில்லை என்று சொல்லுகிற போது கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். மலக்குல் மௌத் சொல்லுவாங்க, யா தாவூத், தாவூத் நபியே, நீங்கள் அறிவிப்பில்லாமல் வந்ததாக வருத்தப்படுகிறீர்கள். நான் அறிவிப்பில்லாமல் வந்து நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்க. மலக்குல் மௌத் கேட்பாங்களாம், ஐன ஃபுலான் கரீபி, உங்கள் அண்டை வீட்டில் இருந்த இந்த நபர் எங்கே என்று கேட்பார்களாம். ஐன ஃபுலானு ஜாரி, உங்கள் உறவினரில் இருந்த இன்ன மனிதர் எங்கே என்று கேட்பாராம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களாம், அது மாத்த அவர்கள் எல்லாம் மரணித்து விட்டார்கள். இப்ப மலக்குல் மௌத் இறுதியாக சொல்லுவார்களாம், அமா கானலக ஃபீ ஹாவுலாயி இப்ராஹிம் தஸ்தைது, இப்ப அண்டை வீட்டார் இருந்திருக்கிறார், உறவினர் இருந்திருக்கிறார், இந்த காட்சிகளை எல்லாம் கண்ட நீங்கள் மரண தயாரிப்பில் ஈடுபடுவதற்கு, படிப்பினை பெறுவதற்கு உங்களுக்கு போதவில்லையா என்று கேட்பார்கள். நாம் மன்னிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நாம் காண்கிற ஒவ்வொரு ஜனாசாக்களும் உறவுகளாகட்டும், நட்பு வட்டாரங்களாகட்டும், இப்ப மஹல்லாவை சார்ந்தவர்களாகட்டும், ஒரு ஜனாசாவை பார்க்கிற போது, ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்கிற போது சிந்தனை பெற வேண்டியது கட்டாயம், அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டியது நல்ல ஒரு முஸ்லீம் அடையாளம் கண்டிக்கிறவர்களே. அது போன்ற ஒரு நிலை நமக்கும் உண்டு என்று சொல்லி நாம் அந்த நிலையில் நம்மை வைத்து பார்ப்பது நல்லவர்களின் பழக்கம். ஜனாசாவை குளிப்பாட்டுறப்ப நல்லவர்களின் சிந்தனை என்ன தெரியுமா? அது என் ஜனாசா என்று நினைப்பார்கள். குளிப்பாட்டப்படுவது அடுத்தவர் ஜனாசா அல்ல, என் ஜனாசா. ஒரு ஜனாசாவை சுமந்து செல்லப்படுகிற போது அவர்களின் சிந்தனை என்ன தெரியுமா? என் ஜனாசா சுமந்து செல்லப்படுகிறது. கபரில் ஒரு ஜனாசா உள்ளே இறக்கி வைக்கப்படுகிற போது அவர்களின் நினைவு வைக்கப்படுவது என் ஜனாசா. அப்ப நாம் மரணத்தை குறித்து இவ்வளவு தூரம் தினந்தோறும் சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த உலகத்தை விட்டு பிரியறப்ப இறுதி வார்த்தை இறுதியாக உச்சரிக்கிற வார்த்தை மன்கான ஆஹிர் கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், எவரின் இறுதி வார்த்தை கலிமாவாக இருக்குமோ தஹலல் ஜன்னா, நிச்சயம் அவர் சுவனத்திலே நுழைவார். ஆனால் இந்த பாக்கியம் வேண்டுமானால், கலிமா நாவுகளில் வர வேண்டுமானால், ஈமானிய ஷஹாதத் அந்த அவ்வளவு நெருக்கடியான நிலைகளில், நிர்பந்த நிலைகளில் நம்முடைய நாவுகளில் வலம் வர வேண்டுமானால் உள்ளத்தில் வாழுகிற காலத்தில் அல்லாஹ்வின் மீது அன்பு இருக்க வேண்டும். நீங்க நம்முடைய உள்ளத்தில் உள்ள உலக மோகம், உலக ஆசை, அல்லாஹ்வுடைய அன்பை மிகைக்கிற அளவிற்கு உலக மோகம், சில பேருக்கு குடும்பத்தின் மோகம், இப்ப குடும்பத்தை குறித்தே சதாவும் சிந்திக்கிறது, குடும்ப ஆசை, சில பேருக்கு காசு பணங்களின் மோகம், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போக கண்ணிமிக்கவர்களே, அத்தனையும் மிகைத்ததாக உள்ளத்தில் அல்லாஹ்வின் அன்பு இருக்கிற போது நாவுகளில் கலிமா வரும். கண்ணிமிக்கவர்களே, மட்டுமல்ல வாழுகிற போது அல்லாஹ்வின் அச்சமும் வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலும் இந்த உலகத்துல இல்லாத ஒரு அம்சம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறது. இப்ப கற்றவர்கள், கல்லாதவர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள் என்று சொல்லி எல்லா தரப்பினரிடத்திலும் நாம் விரல் விட்டு எண்ணி பார்த்தால் கூட கிடைக்காத ஒரு அபூர்வ அம்சமாக இன்றைக்கு அல்லாஹ்வின் அச்சம் மாறிக்கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, உண்மையில் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தவர் இறக்கிற போது சக்கராத்தில் கலிமா நாவில் வரும். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நம்முடைய வாழ்வில் சீர்திருத்தம் வேண்டும். திடீர் மரணங்களை பார்க்கிற நாம் நம்முடைய வாழ்வை மாற்றுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா அந்த பாவிகளை பொறுத்தவரை அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்தவர்கள், காஃபிர்கள், முனாஃபிக்கள், முஸ்லிம்கள் இருக்கிற பெரும் பாவிகள், அல்லாஹ்வை வணங்காமல் காலத்தை கழித்தவர்கள், ஃபர்லுகளை கூட தொழாமல், சில நேரங்களில் ஜும்மாவு கூட இல்லாமல் பெருநாளுக்கு வந்து போகக்கூடியவர்கள், அப்ப தினந்தோறும் ஃபர்லுகளை புறக்கணித்து ஜும்மாவிற்கு மட்டும் வந்து போகக்கூடியவர்கள், இப்படி அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறி வாழக்கூடியவர்களை குறித்து குர்ஆனிலே வசனம் வருகிறது. மஜாத் சக்கரத்தில் மௌத் பில் ஹல்க், அந்த சக்கரத்துல் மௌத், சக்கராத் என்கிற மரண போதை, அவ உயிர் பிரியவிருக்கிற இறுதி தருணம் மெய்யாகவே வருகிற போது தாலிக்க மா குந்த மின்ஹு தஹீத், மலக்குகள் சொல்லுவார்களாம், இந்த நேரம், இந்த இறுதி நிலை எப்படிப்பட்ட நிலை தெரியுமா? இந்த நிலையை கண்டு நீ பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தாய், நீ இந்த நிலையிலிருந்து தப்பிப்பதற்காக எல்லாவித முயற்சிகளையும் செய்து கொண்டிருந்தாய் என்று மலக்குகள் சொல்வார்களாம். கண்ணிமிக்கவர்களே, அந்த இறுதி நேரத்துல இதுவரை பார்த்த உலகத்திற்கு திரையிடப்பட்டு அதுவரை பார்வையில் தென்படாத புது உலகம் திறக்கப்படும், மறுமை உலகம். இப்ப இந்த துனியாவிற்கு திரை போட்டு மூடப்பட்டு இதுவரை கண்ணால் கண்டிராத சுவன நரகம் உட்பட மறுமையின் பல்வேறு காட்சிகள் திரை விலக்கப்பட்டு அந்த உலகம் திறந்து காட்டப்படும். கண்டிப்பிக்கவர்களே, அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுகிறான், பல உலா இதா பலாகத்தில் சுல்கும். இப்ப இறந்து போகிற ஒரு நபர் உயிர் பெருவிரலில் இருந்து துவங்கி மலக்குல் மௌத் ஒவ்வொரு உறுப்பாக படிப்படியாக உயிரை கைப்பற்ற துவங்கி சொல்கும் தொண்டை குழி. இப்ப கடைசி நேரத்துல தொண்டை குழிக்கு உயிர் வந்து நிற்கிற போது கரகரா என்கிற அந்த நிலையை அடைகிற போது அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அன்தும் ஹீனைதின் தன்னுரு.
உறவுகள், நண்பர்கள் என்று ஒரு பெரும் கூட்டம் சுற்றி நிற்கிறீர்கள். நீங்கள் விழி பிதுங்கி பறக்க பறக்க அவரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் ஏதாவது கொஞ்ச நாள் இருப்பாரா, இவரை பிழைக்க வைக்க முடியுமா, ஏதேனும் சாத்தியமா என்றெல்லாம் சொல்லி விழி பிதுங்கியவர்களாக நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், பல குன் பல இன்குன்தும் கைர மதீனின். அல்லாஹ் குறிப்பிடுவான், நீங்கள் எவ்வளவு நெருக்கத்தில் இருக்கிறீர்களோ அதை விட நான் நெருக்கத்தில் இருக்கிறேன், ஆனால் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். இப்ப இறந்து போகிற ஒரு மனிதருக்கு உயிர் பெறுகிற தருணத்தில் சுற்றி இருக்கிற உறவுகளை விட அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நான் அவருக்கு மிக சமீபமாக இருக்கிறேன், மிக நெருக்கத்தில் இருக்கிறேன் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், பலவலா என் குன்தும் கைர மதீனி. அந்த இறந்து போகிற நபர் உலகில் வாழுகிற காலத்தில் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாத நபரால் நான் சுதந்திர பறவை என்று சொல்லி எவ்வளவு அழைப்புகள் தரப்பட்டாலும், எவ்வளவு தொழுகைக்கான அழைப்பு இருந்தாலும் கண்டுகொள்ளாமல், எவ்வளவு வசதி வாய்ப்பு இருக்கிற நபர்கள் ஜகாத்தை முறையாக நிறைவேற்றாமல், ஹஜ்ஜு கடமையாக இருந்தும் கூட ஹஜ்ஜை நிறைவேற்றாமல், பிறருக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை முறையாக நிறைவேற்றாமல், நான் சுதந்திரமானவன், என்னை கேட்பதற்கு யார், நான் சம்பாதித்தது என் அறிவால், இப்ப நான் உலகில் சொகுசு வாழ்க்கை வாழ்வது என் திறமையால் என்றெல்லாம் சொல்லி இப்ப பெருமை பேசக்கூடிய நபர்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான். உண்மையிலே சொல்ல போனா எவ்வளவு பெரும் மருத்துவர்கள், பெரும் விஞ்ஞானிகள், பெரும் அறிஞர்களாக இருந்தாலும் கூட அவர்களும் கை விரிக்கிற ஒரு தருணம் என்று சொன்னால் ஒரு மனிதன் இறுதி தருணம். உலகை விட்டு ஒரு மனிதன் பெறுகிற போது எல்லாவித முயற்சிகளுக்கு பின்னால், எல்லாவித பல்வேறு மருத்துவ டெக்னாலஜிகளுக்கு பின்னாலும் கூட அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு சாத்தியக்கூறுகள், ஆனாலும் நாம் மரணத்தை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, நல்லோர்களை பொறுத்தவரை மலக்குகள் உலகில் வாழுகிற காலத்தில் நண்பர்கள், நல்லவர்களுக்கு சக்கராத் நேரத்திலும் நண்பர்கள், நாளை மறுமையிலும் அவர்களுக்கு நண்பர்கள் யார் தெரியுமா? அற்புதமான மலக்குமார்கள். கண்ணியமிக்கவர்களே, இப்ப நல்லோர்கள் சக்கராத் நேரத்திற்கு வருகிற போது, மரணத்தின் விளிம்பிற்கு வருகிற போது, இன்னதீன காலு ரப்புனல்லா சும்மஸ்தகாம், என் ரப்பு அல்லாஹ் என்று இப்ப உறுதியாக சொல்லி இறுதி வரை ஈமானில் உறுதியாக இருந்தவர்கள். இவர்களின் நிலை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. இப்ப மலக்குகள் அணி அணியாக அவரது ஜனாசாவிற்கு வருவார்கள். வந்து மலக்குகள் சொல்லுகிற சுப செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ் தஹாஃபு, நீங்கள் அஞ்ச வேண்டாம். அடுத்து நீங்கள் சந்திக்க போகிற நிலை, முன்னால் இருக்கிற கபராகட்டும் நாளை மறுமையாகட்டும், எந்த நிலை குறித்தும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். வலா தஹசனு, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அபஷிருபில் ஜன்னத்தில்லதி குன்தும் துவதும், உங்களுக்காக வாக்களிக்கப்பட்டிருக்கிற சுப செய்தி சுவனம் இருக்கிறது, நீங்கள் சுப செய்தி பெறுங்கள். இப்ப மலக்குகள் வந்து சுப செய்தி சொல்லி இவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிற அளவிற்கு நல்லோர்களின் நிலை இந்த சக்கராத்திலே பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, அதற்கு பிறகு அவர்களுக்கு அறவே பயம் என்பது கிடையாது. நல்லோர்களுக்கு கபரில் மலக்குகளின் கேள்வியாகட்டும், மறுமையின் விசாரணையாகட்டும், அப்ப பல்வேறு அதிபயங்கர நிலைகளில் எல்லாம் மற்ற எல்லோரும் அஞ்சு நடுங்கி நிற்கிற போது, தன் நிலை குறித்து பயந்து விழிவிழுங்கி நிற்கிற போது, நல்லோர்களை பொறுத்தவரை மலக்குகளின் தோழமை அவர்களுக்கு உண்டு கண்ணிமிக்கவர்களே. ஆனால் பாவிகளை பொறுத்தவரை உயிர் பிரிவதிலிருந்து துவங்கி அடுத்து நரகம் செல்லுகிற வரை அவர்களுக்கு பயத்தை தவிர வேறொன்றும் இல்லை. எல்லா சந்தர்ப்பங்களிலும் பயம். உயிர் பிரிகிற போது பயம், மலக்குல் மௌத்தை பார்க்கிற மிக அதிபயங்கர காட்சி, உயிர் பிரிகிற வேதனை, இப்ப கபரின் மலக்குகளின் கேள்வி, அவர்களை கண்டு பயம், நாளை மறுமையின் பல்வேறு கட்டங்கள் ஆபத்தான கட்டங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பயத்தை தவிர வேறொன்றும் இல்லை கண்ணிமிக்கவர்களே. எனவே மரணங்களை காணுகிற நாம் நமது வாழ்வில் படிப்பினை பெறுவதற்கு, மாற்றங்களை பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. இது சொல்ல போனா நல்லோர்களை பொறுத்த வரைக்கும் சுவனத்து வாழ்வு பெரும் பாக்கியமிக்க இன்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். கியாமத்து அப்படிங்கிறது உலக அழிவுக்கு பின்னால் வரும். ஆனால் உலமாக்கள் சொல்லுவார்கள், என்றைக்கு ஒரு மனிதன் மரணிக்கிறானோ அவனுக்கு கியாமத் துவங்கி விட்டது. உலக அழிவுக்கு பிறகு வர்றது அது வேற. ஒரு மனிதன் உலகை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் கபரில் இருந்து அவனது கியாமத் துவங்கவிருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. இப்ப நாம் யோசித்து பார்க்கிறோம், இந்த பாவிகள் நிலை குறித்து குர்ஆனில் நிறைய வருகிறது. அல்லாஹ் குறிப்பிடுவான், இந்த பாவிகள் உயிர் பிரிகிற நேரத்துல அவர்களுக்கு ஏற்படுகிற திடுக்கம், ஒருவித பயங்கரமான அவர்கள் சந்திக்கிற அதிபயங்கர காட்சி, மலக்குகள் உயிரை கைப்பற்றுவதற்காக வருகிற போது அவர்கள் சொல்வார்களாம், பாசித்து ஐதீம், மலக்குல் மௌத் தன்னுடைய கைகளை விரித்து அந்த கெட்ட மனிதர், காஃபிர், பாவி, அவர்களின் உயிரை குறித்து சொல்வார்களாம், அஹ்ரிஜு அன்ஃபுசக்கும், உயிரை வெளியே எடுங்கள் என்பார்களாம். இப்ப உடலுக்குள் இருக்கிற உயிரை வெளியே கொண்டு வாருங்கள், வெளியே எடுத்து தாருங்கள் என்று சொல்லுகிற போது அந்த பாவிகளின் உயிரை பொறுத்தவரை அது உடலுக்குள் ஓடி ஒளி, உடலின் பல்வேறு பாகங்களுக்குள் அப்படியே கவ்வி ஒட்டி கொள்கிற அளவிற்கு அது வெளியே வருவதற்கு அஞ்சு நடுங்குமாம் கண்டிப்பிக்கவர்களே. ஆனாலும் மலக்குமார்கள் கையேந்திய கையை விரித்தவர்களாய் அந்த உடலுக்குள் கவ்வி இருக்கிற உயிரை பலவந்தமாக பிடித்து அந்த உயிரை வெளியே எடுப்பார்கள், குறித்த நேரத்தில் கைப்பற்றுவதற்காக. எல்லாம் பாதுகாக்க வேண்டும். கொஞ்சம் சக்கராத்துடைய நிலைகள் எல்லாம் சுற்றி இருக்கிற எவருக்கும் தெரியாது, பக்கத்துல இருந்து பாக்குற யாருக்குமே தெரியாது. அப்ப இறக்கவிருக்கிற மரணிக்கவிருக்கிற அவர் அவருக்கும் மலக்குல் மௌத்துக்கு மாத்திருக்குமே உரிய விஷயம். அப்ப அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. இப்ப இந்த உலகில் வாழ்கிற போது ஆணவமாக வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வை வணங்காமல் ஒருவித பெருமையோடு வாழ்ந்தவர்கள், நான் எப்படி நானும் தொழுகிறதா என்று ஒருவித ஆணவ போக்கு. உண்மையிலே தொழுகாமல் இருக்கிறது ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடு. நான் எல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன், உன் உயிரை தந்திருப்பவன் நான், பார்ப்பதற்கு கண்கள், கேட்பதற்கு செவி, பேசுவதற்கு நாவு என்று, சிந்திப்பதற்கு அறிவு, நடப்பதற்கு கால்கள், பிடிப்பதற்கு கைகள் என்று அத்தனையும் உனக்கு தந்திருப்பவன் நான். எல்லாம் தந்துவிட்டு நீ நாளுக்கு ஐந்து வேளை சஜிதாவில் வந்து விழுந்து, யா அல்லாஹ் என் எஜமான் நீ, உன் அடிமை நான் என்பதை நிதர்சனமாக நிரூபிக்கிறேன் என்று நிறைவேற்றுவதற்கு மனம் வராத போது அது ஆணவத்தின் வெளிப்பாடு. கண்ணிமிக்கவர்களே, என்ன சாக்குகள் வேண்டுமானாலும் சொல்லலாம். எனக்கு வேலை இருக்கு, நேரம் இல்லை, கடையில மாத்துறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு அந்த வழி இந்த வழி, இப்ப எவ்வளவு சாக்கு போக்குகள் சொன்னாலும் கூட கண்ணிமிக்கவர்களே, இப்ப இறுதியாக செல்லவிருக்கிற நம் முடிவை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறுதியாக பாவிகளுக்கு மலக்குகள் சொல்வார்களாம், அல் யௌம துஜ்ஸௌன அஸாபல் ஹூன், இன்றைக்கு உனக்கு வேதனை எப்படிப்பட்ட வேதனை தெரியுமா? இழிவு தரும் வேதனை உண்டு என்பார்கள்.
உனக்கு மிக பெரும் ஒரு ஆபத்தான வேதனை காத்திருக்கிறது என்று சொல்லி உயிர் பிரிவதற்கு முன்னாலேயே அவருக்கு அச்சத்திற்கு மேல் அச்சமூட்டுகிற விதத்தில் அவரது நிலை ரொம்ப அபாயகரமான நிலை. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். வெளியே மௌத்து அப்படிங்கிறது கற்பனைக்கு எட்டாத ஒரு அம்சம். அது ஒரு தனி உலகம். ஆலமே பர்சக் என்று அரபியிலே குறிப்பிடுவார்கள். திரைமறை உலகம். கபர்ல வச்சு மண்ணு போல மூடிட்டு வந்துடலாம். இப்ப அதற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்வுகள் எல்லாம் ஹதீசுகளிலே நாம் அதை பார்க்கிற போது நமக்கு தெரியும் கண்ணியமிக்கவர்களே. இப்ப கற்பனைக்கு எட்டாத ஒரு உலகம் அது. எனவேதான் தினந்தோறும் ஒவ்வொரு முஸ்லிம்களும் இரவு படுப்பதற்கு முன்னால் தௌபா செய்ய வேண்டும் அல்லாஹ்விடத்துல. ஒரு நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ், காலையிலிருந்து இரவு வரை செய்த பல்வேறு பாவங்கள் தவறுகளை நினைத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் மன்னிப்பு கேட்கிறேன். இரண்டாவது, தினந்தோறும் இபாதத்துகளிலே கவனம் செலுத்துவது, குறிப்பாக ஐந்து வேளை ஃபர்துகளில் கவனம் செலுத்துவது கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவது, அமானிதங்களை பேணுவது, உறவு முறைகளை ஆதரிப்பது, பிறகு செய்ய வேண்டிய உரிமைகளை சரியாக நிறைவேற்றுவது என்றெல்லாம் நாம் வாழ்ந்தால் முடிவு நல்ல முடிவாக அமையும். ஈமானோடு கலிமாவை மொழிந்த நிலையில் உயிர் பிரியும் கண்ணியமிக்கவர்களே. அரபியில் ஒரு கவிதை கூட சொல்லுவாங்க, தஸவ்வத் மின தக்வா, நீ சேர்க்க வேண்டிய சேமிப்பு என்ன தெரியுமா? தக்வா என்கிற இறை அச்சத்தை சேமித்துக் கொள். நிறைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகளை நிறைய நீ செய்து கொள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னக லா தத்ரி, ஏனென்றால் நீ அறிய மாட்டாய். இதா ஜன்ன லைல், இரவின் இருள் சூழுகிற நேரத்தில், ஹல் தஈஷு இலா ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரை நீ உயிரோடு இருப்பாய் என்று உனக்கு தெரியாது. இப்ப இரவு நேரங்களில் நீ தௌபா செய்து படுக்கிற போது அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு படுத்துக்கொள். பாவங்களை நினைத்து வருந்தி தௌபா செய்து விட்டு படு. ஏன் தெரியுமா? இரவில் உறங்குகிற நீ ஃபஜ்ருக்கு எழுவது நிச்சயம் அல்ல. அற்புதமான கவிதை கண்டிப்பிக்கவர்களே, யோசித்து பாருங்க. பெருமானார் நடைமுறையும் அப்படித்தான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு படுத்த உடனேயே இப்ப வலது பக்கம் ஒருக்கணித்து படுத்து இந்த வலது உள்ளங்கையை வலது கன்னத்தின் கீழ் வைத்து அவர்கள் ஓதுகிற துவா என்ன தெரியுமா? ரப்பி கினி அதாபக்க, யா ரப், என் இரட்சகனே, என்னை தண்டனை இருந்து பாதுகாப்பாயாக. யௌம தபஅஸு இபாதக், உன் அடியார்களை எழுப்புகிற நாளில் நீ உன் தண்டனையிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. நபிகள் நாயகம் கற்றுத்தருவார்கள் கண்ணியமிக்கவர்களே. எனவே இரவு உறங்குகிற நேரத்தில் கூட நமக்கு மரண சிந்தனை வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. பொதுவாக இந்த மௌத்தை பொறுத்த வரைக்கும் வயது பார்க்காது, நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் மாற்றமாய் மரணம் வந்து நிற்கும். நம்முடைய கற்பனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மரணம் வந்து நிற்கும் கண்ணியமிக்கவர்களே. அரபியிலே சொல்வார்கள், வக்கம் மின் சகைகில், எத்தனையோ ஆரோக்கியமான நபர்கள் மாத்த மின் கைரி இல்லத்தின், நோய் எந்தவித அறிகுறியும் இல்லாமல் மரணித்திருக்கிறார்கள். இவர்கள் மரணிப்பார்கள் என்று யாராலும் கணிப்பு கூட இருந்திருக்காது, எந்தவித எதிர்பார்ப்பு கூட இருந்திருக்காது. ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் நோய் இல்லாமல் மரணித்திருக்கிறார்கள். வக்கம் மின் அலீலின் ஆஷ ஹீன மின தஹர், எத்தனையோ நோயாளிகள் இன்றோ நாளையோ என்று மருத்துவர்கள் தேதி குறித்த நபர்கள் எல்லாம் கூட சில மாதங்கள் சில வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். முடிவு அல்லாஹ்வின் பிடித்து கண்ணிமிக்கவர்களே, தவணையை நிர்ணயிப்பவன் அவன். எனவே நம்முடைய கணிப்புகள் பொய்யானது. இன்னமும் சொல்லுவார்கள், வக்கம்மின் சிகாரி, எத்தனையோ சிறு வயது இளைஞர்கள், எத்தனையோ சிறுவர்கள், யுர்தஜா தூள உமரிகள், நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று பெற்றோர்களால் உற்றார்களால் ஆதரவு வைக்கப்பட்டவர்கள், கது மாத்த வக்கது அதுகலத் அஜசாமுகம் துல்மத்தல் கபர். ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாற்றமாய் மரணித்து அவர்களது உடல்கள் எல்லாம் கபரின் இருளில் அடக்கப்பட்டது என்று கவிதைகளிலே பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. எனவே தேதி குறிப்பில்லாத, முடிவு நாள் தெரியாத மரணத்தை எதிர்நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் தயாரிப்புகளில் வீரியத்தோடு ஈடுபட கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. சொல்லப்போனா வறுமையில் வாழக்கூடிய, ஏழ்மையில் இருக்கிற ஒரு ஏழை மரண சிந்தனையோடு வாழ்ந்தால் அவருக்கு கபரை குறித்த சிந்தனையோடு வாழுகிற போது வாழ்வு விசாலமாகி போகும். இப்ப உலகின் நெருக்கடி மரண சிந்தனைக்கு முன்னால், கபரின் நெருக்கடிக்கு முன்னால் ஒன்றுமில்லாமல் போகும் கண்ணிமிக்கவர்களே. ஆடம்பரமாக வாழ்கிற ஒரு செல்வந்தர், ஒரு பெரும் பணக்காரர், ஆடம்பர பிரியர் மரண சிந்தனையோடு வாழுகிற போது உலக வாழ்வின் மீது வெறுப்பு தட்டிவிடும். உலகின் சுகபோகங்கள் எல்லாம் வெறுத்து அவருக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடும் கண்ணிமிக்கவர்களே. எனவே இறுதியாக சொல்வதானால் மரணத்தை அதிகம் நினைப்பவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மூன்று வெகுமதிகளை வழங்குவான். தினந்தோறும் மரண சிந்தனையோடு வாழ்பவர்கள், அவ்வப்போது மரணத்தை நினைக்கக்கூடியவர்கள். இப்ப மூன்று வெகுமதிகள். முதலாவதாக சொல்வார்களாம், தௌபாவின் நசீப் அவர்களுக்கு விரைவாக கிடைக்கும். தௌபா செய்து திருந்துகிற, பாவங்களுக்கு தௌபா செய்து மன்னிப்பு தேடுகிற நசீப் அவர்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது, கிடைக்கதை வைத்து போதும் என்ற மனம் அவர்களுக்கு. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கிடைக்குதா, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இபாதத்தோடு அல்லாஹ்வின் வணக்கங்களோடு வருமானம் குறைவாக இருந்தாலும் கூட போதும் என்ற மனோநிலை, இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்கிற சீமான் தனம் உண்டு கண்ணிமிக்கவர்களே. மூன்றாவது வெகுமதி, மரணத்தை நினைப்பவர்களுக்கு இபாதத்துகளில் ஆர்வம், அல்லாஹ்வை வணங்குவதில் ஆர்வம், நிறைய தொழுவது, நிறைய ஓதுவது என்று நன்மையான காரியங்களில் போட்டி போடுகிற மனநிலை அவர்களுக்கு உண்டு கண்ணிமிக்கிறவர்களே. இதே மாற்றமாய் மரணத்தை மறந்து வாழக்கூடியவர்கள், மரண சிந்தனை இல்லாமல் வாழக்கூடியவர்களுக்கு மூன்று தண்டனை. முதலாவதாக தௌபாவின் நசீப் தள்ளிக்கொண்டே போகும். என்ன வயசாகி போச்சு, அப்புறம் தௌபா செஞ்சுக்கணும், எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் திருந்திக்கணும், எல்லா வித ஹராம்களை செய்துவிட்டு வயதான காலத்தில் திருந்திக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் மன்னிமிக்கவர்களே. தௌபாவை தள்ளி போடுகிற ஒரு முசீபத். இரண்டாவது, எவ்வளவு வந்தாலும் போதவில்லை என்கிற ஒரு மனோநிலை, இன்னமும் வேண்டும் வேண்டும் என்கிற பேராசை உணர்வு. மூன்றாவது, இபாதத்துகளில் சோம்பேறித்தனம், வணக்க வழிபாடுகளில் சோம்பேறித்தனம் கண்ணிமிக்கவர்களே. இறுதியாக அல்லாஹ் குறிப்பிடுவான், ஃபஃபிர்ரு இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வாருங்கள், ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் நமக்கு அழைப்பு விடுக்கிறான் கண்ணிமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், இறுதியில இபாதத்துகளில் குறை வைக்கக்கூடியவர்கள், இபாதத்துகளில் குறை செய்யக்கூடியவர்கள் நாளை மறுமையில் அவர்கள் கதறுகிற கதறுகளை எல்லாம் கூட அல்லாஹ் வசனங்களை குறிப்பிட ஆண்டவர்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மரணத்தை நினைத்து வாழ்க்கை உதவி செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய முடிவை ஈமானக்கூடியதாக தருவானாக. எல்லாவித ஹராம்களை விட்டு தவிர்த்து அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ தௌஃபீக் செய்வானாக. அவனது நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்து வருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.